ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கதை சொல்ல போகிறேன். அன்றைக்கி கதை சொல்ல போகிறேன்ட்டு ஏமாற்றிட்டேன். கமெண்ட் வந்து நான் கடுப்பாயிட்டுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன், சின்ன கதை. இதை கேளுங்க எப்படின்னு. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தா அப்படிங்களாமா. அந்த ராஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக குழந்தையே இல்லைங்களாமா. அப்புறம் அந்த ஒருத்தர் என்னங்களாமா, மந்திரி வந்துட்டு இப்படி ஒரு முனிவர் இருக்கிறாரு, காட்டில் தவம் புரிஞ்சிட்ருக்கிறாரு, அங்கே போனீங்கன்னா முனிவர் ஏதாவது இதுக்கு ஒரு வழி காட்டுவாங்கன்னு சொன்னாங்களாமா. அதனால் வந்து அந்த முனிவர் பார்க்குறதுக்கு ராஜா ராணி ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்களாமா. போய் பார்த்தோன்னா அவர் ஒரு கனி கொடுத்தாருங்களா, மாங்கனி. இந்த மாங்கனி தின்னப்பா உனக்கு குழந்த இருக்குது, ராணி வந்து உண்டாயிருவாங்க அப்படின்னு சொன்னாங்களாமா. சரின்ட்டு அந்த மாங்கனி கொண்டு வந்து சாப்பிடும்போது அதே மாதிரி ராணி வந்து கர்ப்பமாயிட்டாங்க. சில நாள் கழியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராணிக்கு வந்து பிரசவ டைமு. அதனால் ஒரு நாட்டுடைய இளவரசன் எப்படி இருப்பா, அவன் ஆயுள் காலம் எப்படி இருக்குது அப்படின்னு கணிக்கிறக்கோசரம் ஒரு 100 சோசியரை வர சொல்கிறாங்க. வர சொல்லி ராணிக்கு பார்த்தீங்கன்னா பிரசவம் ஆகுது. பிரசவம் ஆனோடனே ஆண் குழந்தை பிறக்குது. அவர் எதிர்பார்த்த மாதிரி ஆண் குழந்தை பிறக்குது. சரின்ட்டு எல்லாம் கணிக்கும்போது எல்லா 99 பேர் இந்த குழந்தை வந்து நாட்டாள், அந்த நாட்டை பிடிக்கி அப்படி பேர் வாங்கு, நான் கொடை வள்ளல் அப்படி இப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் என்னங்கிறாரு, இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா ஒரே 3 மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 மாதம்னு சொல்லும்போது ராஜாவுக்கு சரியான கோவம். ஏன்னா 99 பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, இவர் மட்டும் ஏன் இப்படி சொல்கிறாருங்காட்டி அந்த கோவத்தில் இவர் ஒருத்தர் சொன்னால் மட்டும் நடந்துருவோமா, யார் அங்கே அப்படின்னு காவலர் வர சொல்லி அவளை வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணுறதுக்கு முன்னால் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, சரி நீங்கள் சொன்னீங்களா இந்த குழந்தை எப்படி இறக்குங்காட்டி ஒரு கொம்புனால் இறக்கு, கொம்புனால் இறக்கு, கொம்பு குத்தி இறந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அது சிறையில் போட்டாங்க. 3 மாதம் பாருங்கள், அப்படி என் குழந்தை உயிரோடு இருந்துச்சுன்னா 3 மாதத்துக்கு மேலேனா இவளுக்கு மரண தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜா. அதே மாதிரி ஒரு 3 மாதம் ஆகுது. அவர் சொன்ன டைம் வருது. அந்த இளவரசன் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அழுகிறாரு. சரின்ட்டு அந்த பணியாளுக்கு வந்து சரி இந்த குழந்தைய வந்து நம்ம சமாதானப்படுத்தணுன்ட்டு மேலே மொட்டை மாடிக்கு போகும்போது ராஜாவுடைய சின்னம் பார்த்திங்கன்னா ஒரு இந்த காட்டு எருமைம்பாங்களே, ஒரு மாட்டு சின்னம் மாதிரி, காட்டெருமை சின்னம் மாதிரி அவர் சின்னம். அப்புறம் அப்படி இருக்கும்போது கொம்பு இதெல்லாம் உருவம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க உண்மையாக அந்த மிருகம் மாதிரி. அந்த காற்றடிக்கும்போது என்ன ஆகுன்னா அந்த அப்படியே அந்த சின்னம் சாஞ்சு இளவரசனுடைய வயிற்றுலேயே குத்திடுது. குத்துனோன்னே அந்த குழந்தையும் இறந்துருது. உடனே ராஜாட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லும்போது, சரி இப்படி நடந்துருச்சா அப்படின்ட்டு உடனே அந்த சிறையில் போய் அந்த சோசிகாரை போய் பார்த்தாங்க. பார்த்தோன்னே எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் மட்டும் எப்படி சரியாக கணிச்சிங்கும் போது தான் இது என்னென்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா 99 பேர் பார்த்தீங்கன்னா அங்கே பிறந்தாச்சுன்னு சொன்ன நேரத்தை வச்சு தான் கணிச்சாங்க. ஒரு எலுமிச்சை மரத்தை உருட்டி விடுவாங்க. ஆமாம், பிரசவத்து ரூமில் வந்து யாரும் போக மாட்டாங்க. அந்த பழத்தை வந்து அங்கே பிறக்கும்போது ஒரு பணியாளர் வந்து உருட்டி விடும்போது அந்த நேரம் இங்கே அந்த எலுமிச்சை மரம் வர நேரத்தை வச்சு எல்லாம் கணிச்சாங்க. ஆனால் இவர் மட்டும் முதல்ல அந்த ப்ரெஸ் ரூம்லேருந்து அந்த எலுமிச்சை மரத்தை உருட்டி விட்டு அந்த நேரத்தை இவர் கணிச்சனால தான் கரெக்டாக துல்லியமாக கணிச்சிருக்கிறாருன்ட்டு சொன்னம்போது தான் ராஜா வந்து சரி இந்த மாதிரி கணிச்சிருக்கீங்கன்ட்டு பாராட்டி அவரை விடுதலை பண்ணாராமா. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சோசியோ நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை அப்படின்ட்டு எல்லாமே வந்து சோசியார்கிட்ட போகிறாங்க. எல்லாமே சரியாக சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் சோசியார் வந்து இது கரெக்டாக சொல்லுவாங்க. அதனால் நாம் அதை போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு டைம் சரியில்லை அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு இருக்கக்கூடாது. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.